இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
அவர் எங்கம்மா?
குடிச்சுப்புட்டு ரூமுக்குள்ள டான்ஸ் ஆடுறாருடா.
ஹலோ எம்ஜிஎஸ், நம்ம tamilcinemaல rajini, கமல், vijay, அஜித் இவங்களோட படங்கள் தான் அதிக வசூல் தரும் படங்களா இருந்துட்டு வருது. கடந்த சில வருஷங்களா இவங்களோட படம் தரும் வசூலை பத்தி தான் அவங்களோட ரசிகர்கள் சோசியல் மீடியால சண்டை போட்டுட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சு வெளிவந்த விக்ரம் படம் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக வசூல் கொடுத்த படம்னு அபிஷியலா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளிவந்த பொன்னியின் செல்வன் ஒன், லியோ, ஜெயிலர் போன்ற படங்கள் தமிழகத்துல மட்டும் இல்லாம வேர்ல்டு வைட்ல அறுநூறு கோடி வசூல் தந்த படங்களா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அமைஞ்சது. இருந்தாலும் அந்த படங்களோட தமிழக வசூல் எவ்வளவுன்னு வெளியே சொல்லல. இதுக்கு இடையில தான் goat படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் சமீபத்துல கொடுத்த பேட்டியில தமிழ்நாட்டுல பொறுத்தவரை லியோ படம் வர வரைக்கும் பிகில் படம் தான் அதிக வசூல் கொடுத்த படமா இருந்தது. பிகில் படத்தோட வசூலை விக்ரம் படம் முறியடிச்சது. ஆனா இப்போ லியோ படம் தான் தமிழகத்துல அதிக வசூல் செய்த படம்ன்ற சாதனையை வச்சுட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா ஜெயிலர் படம் லியோ படத்தோட சாதனையை முறியடிக்கலையான்னு rajini ரசிகர்கள் சர்ச்சையை எழுப்பிட்டு வராங்க. அதே சமயம் ஜெயிலர் படம் தான் நல்ல லாபத்தை தந்ததுன்னு லியோ படம் சுத்தமா லாபத்தை தரலன்னு விநியோகஸ்தரும் தியேட்டர் அதிபருமான திருப்பூர் சுப்பிரமணியன் சொன்னதை நீங்க பார்க்கவே இல்லையான்னு அர்ச்சனா கல்பாத்தி கிட்ட ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதனால சும்மா இருந்தவங்களை அர்ச்சனா கல்பாத்தி கொடுத்த இந்த பேட்டியால vijay மற்றும் rajini ரசிகர்கள் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சோசியல் மீடியா வழியா ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.